நமக்கு வேண்டியதை அடைவதற்கு சிவனை நினைத்து நம்ம எந்த ஒரு நாள்ல வழிபடுறோமோ இல்லையோ, ஆனாலும் இந்த பிரதோஷ நாட்கள்ல, அதுவும் ஆடி பிரதோஷமான நாளைய நாளில் நாம் சிவனை நினைத்து சிவன் கோவிலுக்கு இந்த 3 பொருளை மட்டும் நம்ம வாங்கி கொடுத்தால் போதுமாங்க, அவ்வளவு சக்தி நமக்கு கிடைக்குமாம். எனவே நீங்களும் தவறாமல் இந்த 3 பொருளை மட்டும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நாளைய நாள் சென்று சிவனை மனதார நினைத்து இந்த பொருளை வாங்கி கொடுங்கள். அதற்கப்புறம் உங்களுடைய தலைவிதியே மாறிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்ல இருக்கிறதாம். எனவே பிரதோஷ நாள்ல சிவன் வழிபாடு அப்படிங்கிறத கட்டாயம் எல்லாருமே செய்யணும். எதுவுமே செய்ய முடியாம இருக்கிறவங்க கூட ஓம் நம சிவாய என்கிற மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வீட்டிலேயே பூஜை அறையில பெருமாளோட இந்த சிவபெருமானோட உருவகப்படத்தை வைத்து வணங்குவது பலனை கொடுக்குமாம். நம்ம வீட்டு பக்கத்துல சிவபெருமான் கோவில் இருந்துச்சுன்னா அந்த ஆலயத்துக்கு சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். கட்டாயம் நந்தி தேவரை வணங்க வேண்டும். பிறகு சிவபெருமானை வணங்குங்கள். இதற்கு பிறகு சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியராம். எனவே நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து மறக்காமல் கும்பிடுங்கள். நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் உங்கள் கடன் சுமை குறையுமாம். எனவே நந்தி தேவருக்கு நீங்கள் சிவனுக்கு வில்வ இலைகளை வாங்கி கொண்டு செல்லும் பொழுது நந்தி தேவருக்கும் நீங்கள் நார்த்தங்காயையும் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். சொந்த நிலம் வாங்குவதில், சொந்த வீடு வாங்குவதில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகும். வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விளங்க நார்த்தங்காய் அபிஷேகம் நந்தி தேவருக்கு செய்து வையுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். வாடகை வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகி விடுமாம். எனவே நந்தி தேவருக்கும் உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகமாக வாங்கி கொடுக்க வேண்டும். சிவனை எந்த அளவுக்கு நம்ம வணங்குறோமோ அதே போல நந்தி தேவருக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டுமே சிவனோட பார்வை நம் மீது படும். முக்கியமா வெண்தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடுமாம். முக்கியமா கடன் சுமை குறையும் என்று பெரியவர்களால் சொல்லப்படுகிறது. வெண்தாமரை கிடைப்பது அரிது என்பவர்கள் செந்தாமரை, அதாவது வெண்தாமரை கிடைக்காது என்று நினைக்கிறவங்க செந்தாமரை வாங்கியும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. கூடுமானவரை வெண்தாமரைக்கு முயற்சி செய்யுங்கள். அப்படி வெண்தாமரை நீங்க சிட்டியில இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க மட்டும் செந்தாமரையை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. இப்படி வெண்தாமரையை வாங்கி நீங்க கொடுத்து பெருமாளுக்கு, சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் அது உடனே நீங்கி விடுமாம். எனவே இன்றைக்கே நீங்க பூக்கடைக்காரர்கிட்ட சொல்லி நாளைக்கு இந்த பூவானது எனக்கு வேணும், வெண்தாமரையானது வேணும், அதை எப்படியாச்சும் ரெடி பண்ணி வைங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்க முன்கூட்டியே கூறி பூக்கடைக்காரங்கிட்ட சொல்லி வச்சிருங்க. இதனால கூட உங்களுக்கு அந்த வெண்தாமரை கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதுக்கப்புறம் இளநீர், அதாவது சிவபெருமான குளிர, அவரோட மனத்தை குளிர வைக்கிறதுக்காண்டி இந்த இளநீர் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானதா இருக்குமா. வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய இளநீரை நீங்க வாங்கி கொடுக்கணுமா. உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் நல்ல வேலை கிடைக்கவில்லை, கை நிறைய சம்பாதிக்கவில்லை, அல்லது பிள்ளைகள் சுறுசுறுப்பாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருக்கிறார்கள், அவர்களுக்கு சுறுசுறுப்பு வந்து நல்லபடியாக வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் இந்த இளநீரை நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதாலும் உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களும் நன்றாக இருப்பார்கள், உங்களுடைய குழந்தைகளும் நன்றாக இருப்பார்கள். இது எல்லாத்தையுமே விட நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கும் சிவன் கோவிலுக்கு அர்ச்சகரிடம் போய் கேளுங்கள், உங்களுக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய எந்த பொருட்கள் தேவைன்னு. மற்றவங்க எல்லாருமே வில்வேலைகள்னு நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா நம்ம அர்ச்சகரிடம் கேட்டோம் அப்படின்னா தான் சில ரேரான பொருட்களை வாங்கி சிவனுக்கு பிடித்த பொருட்கள் வாங்கி கொடுக்காம இருப்பாங்க. எனவே அவங்ககிட்ட கேட்டு ஒரு சில பொருட்களை அவங்க சொல்லுவாங்க. அந்த பொருளை வாங்கி நீங்க சிவபெருமானுக்கு கொடுத்து அதை அவங்க அர்ச்சனை பண்ணும் பொழுது உங்களுக்கு அதிக அளவுல நன்மை வந்து சேருமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்கு இருக்கின்றது. எனவே சிவபெருமானை நீங்களும் மனதார நினைத்து இந்த பொருட்களை வைத்து சிவபெருமானை அபிஷேகம் செய்யுங்க. கட்டாயம் சிவபெருமானின் ஆசி உங்கள் மீது படும். உங்களுக்கு இதுவரை எவ்வளவோ கஷ்டங்களும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே உடனுக்குடனே விலகிவிடுமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஆடி பிரதோஷ நாளாக நாளைய நாள் இருக்க போகின்றது. எனவே இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு தீர்க்க முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எனவே மறக்காமல் இந்த அபிஷேகங்களை எல்லாம் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு செய்து விடுங்கள். அப்படி போக முடியவில்லை என்கிறவர்கள் மட்டுமே உங்களுடைய வீட்டில் சிவனுக்கு ஒரு விளக்கை ஏற்றி சிவனின் உருவகப்படத்திற்கு ஒரே ஒரு வில்வ இலைகளை சாற்றி அதற்கு பிறகு சிவனுக்குரிய ஓம் நம சிவாய என்கிற அந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு நாளாக இந்த ஆடி பிரதோஷ நாள் விளங்குகின்றது. எனவே இந்த ஆடி பிரதோஷ நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சிவபெருமானை வணங்க முடியுமோ அவ்வளவுக்கு நீங்கள் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு பிரதோஷ நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே தவறாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை பார்த்து செய்து கொள்ளாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் பார்த்து இதனை தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கும். மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.